என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறார். சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கேட்டு இதுவரையில் ஐம்பத்தி ஒன்பது முறை மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியின் காவலை வருகின்ற செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார். அவருடைய ஜாமீன் மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் அதே போன்று சென்னை உயர்நீதிமன்றமும் அவருடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. இந்த நிலையில தற்போது செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில திமுகவினுடைய அமைச்சர்கள் நம்முடைய அண்ணன் வெகு விரைவில் ரிலீஸ் ஆக போறாரு, அண்ணன் வந்த உடனே மீண்டும் அண்ணனுக்கு மின்சாரத்துறையும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையும் வழங்க இருப்பதாக அவருடைய சகாக்கள் இங்க பேசிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பல முறை தமிழக அமைச்சரவை மாற்றி அமைக்கப்படும் என்ற பேச்சு எழுந்ததும், ஏற்கனவே இதே போன்று பல முறை தமிழக அமைச்சரவையில தமிழக அமைச்சரவை மாற்றி அமைக்கப்படவிருக்கிறது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார் என்று பல தகவல்கள் வந்துட்டு ஒரு வதந்தி போல அப்பப்ப திமுகவினுடைய ஐடி விங்கு பரப்பிக்கொண்டே இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஒரு உதயநிதி விளம்பரத்துக்கு தான் இந்த ஐடி விங்கு இந்த மாதிரி அயோக்கியத்தன வேலையை செஞ்சிட்டு இருக்கு. இப்பொழுது செந்தில் பாலாஜி அவருடைய ஜாமீன் வந்துட்டு ஐம்பத்தி ஒன்பதாவது முறையாக நிராகரிக்கப்பட்டிருப்பதால செந்தில் பாலாஜி அவ்வளவு எளிதில வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னும் தமிழக அமைச்சரவைக்கு ஒன்றரை ஆண்டு காலம் மட்டுமே உயிர் இருக்கிறது. இந்த ஒன்றரை ஆண்டு காலத்துல எப்படியாவது உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்கி அழகு பார்த்து விட வேண்டும் அப்படின்னு துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய ஆசையாம்.
அவருடைய ஆசையை எப்படியாவது நாம் நிறைவேற்றி வைத்து விட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் அவர்கள் எண்ணுகிறாராம். அதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கவிருப்பதாக கூறப்படுகிறது. வெகு விரைவில் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்தாலும், ஒருவேளை செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வரவில்லை என்றாலும் கூட தமிழக அமைச்சரவையில துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அமர்த்தி அழகு பார்த்து விட வேண்டும் என்று மு க ஸ்டாலினும் அவருடைய துணைவியார் துர்கா ஸ்டாலின் அவர்களும் விரும்புகிறார்களாம். இதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு வதந்தியை திமுகவினுடைய ஐடி விங்கு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்தேதான் இந்த ரூமர் செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்களாம். ஏன்னா இதுவெல்லாம் தெரிந்தே அவர்கள் பரப்பினாலும் கூட தெரியாதது போல ஒரு நாடகத்தை அப்பப்ப இவங்க அரங்கேற்றி கொண்டே இருப்பார்கள். அதுவெல்லாம் அவர்களுக்கு சகஜம் இல்லையா? ஏனென்றால் நான் அடிக்கிற மாதிரி நடிக்கிறதும் நீ அழற மாதிரி நடிக்கிறதும் ரெண்டும் ஒண்ணுதான். அதை நீ செஞ்சா என்ன, நான் செஞ்சா என்ன, நம்முடைய ரெண்டு பேரோட வேலையுமே நடிக்கிறது. இவர் அடிக்கிற மாதிரி நடிக்கிறாரு, அவர் அழற மாதிரி நடிக்கிறாரு. ரெண்டு பேருமே மிகப்பெரிய நடிகர் ஜாம்பவான்கள். ஏனென்றால் இவர்களெல்லாம் நடிப்பு கற்றவர்கள் அல்ல, நடிப்பு பல்கலைக்கழகத்திலே பிறந்தவர்கள். ஆகையால நடிப்பதில் இவர்களை வெல்ல முடியாது. அதுக்காக சிவாஜி மாதிரி நடிப்பாரா, கமல் மாதிரி நடிப்பாரா, விக்ரம் மாதிரி நடிப்பாரா, சூர்யா மாதிரி நடிப்பாரான்னு கேட்காதீங்க. அந்த நடிப்பெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. சர்க்காரியா கமிஷனை ஏமாத்துற மாதிரி நடிப்பாங்க, சர்க்காரியா கமிஷனை ஏமாத்துற மாதிரி நடிப்பாங்க, விஞ்ஞான ரீதியில ஊழல் செய்யற மாதிரி நடிப்பாங்க, ஊழலே செய்வாங்க, ஊழல்லையே வாழ்வாங்க, ஊழல்லையே திளைப்பாங்க. ஆனா இவங்க தான் ஊழல் செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி விஞ்ஞான ஊழல் செய்வதில் வல்லவர்களாக இவர்கள் கைதேர்ந்த கலைஞர்கள். இவர்களினுடைய இப்போதைய இலக்கு என்னவா இருக்குதுன்னா, எப்படியாவது செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டா மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவையில இடத்தை கொடுத்து இந்த அமைச்சரவை மாற்றத்துல உதயநிதி ஸ்டாலினை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்து விட வேண்டும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினுடைய தாயார் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு தான் மிகப்பெரிய பெரிய ஒரு மன வருத்தமாகவும் இருக்கிறதா. ஏன்னா மூன்றரை ஆண்டுகள் ஏற்கனவே முடிந்து விட்டது. இன்னும் இருக்கின்ற இந்த ஒன்றரை ஆண்டுகள்ல ஒரு நாளாவது என்னுடைய மகனை நானு துணை முதலமைச்சராகவாவது பார்த்து விட வேண்டும் என்று துர்கா ஸ்டாலின் அவர்கள் விரும்புவதாக சொல்றாங்க. அதனாலதான் இப்போ இந்த செந்தில் பாலாஜியுடைய இந்த நாடகம் அரங்கேறி கொண்டிருப்பதாக தகவல். ஒருவேளை செந்தில் பாலாஜி வெளியே வருவாரு வருவாருன்னு எதிர்பார்த்தோம் அமைச்சரவையை மாற்றத்துக்கு. அந்த சாக்கிலையாச்சும் உதயநிதியை துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்துடலான்னு இவங்க ஐடியா பண்ணாங்க. ஆனா தமிழ்நாட்டில் வந்துட்டு துணை முதலமைச்சரை ஆக்குவதற்காகவே அமைச்சரவையில மாற்றத்தை கொண்டு வந்தாங்க அப்படி அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இத்தனை நாளா காத்துட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா, அவருக்கு எதுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி அப்படின்னு நம்ம பேசலாம். ஆனா செந்தில் பாலாஜியை நம்பிதான் இப்போ திமுக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜியை வைத்து தான் கொங்கு மண்டலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெரும்பாலான தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றது.
அந்த செந்தில் பாலாஜியை கொண்டு போய் சிறையில போட்டு ஒன்றரை வருஷத்துக்கு முன்ன பின்ன ஆகி போச்சு. ஆனா அந்த செந்தில் பாலாஜியை வெளியே கொண்டு வர்றதுக்கு திமுக அரசால முடியல. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, செந்தில் பாலாஜி மீது ஒன்றன் பின் ஒன்றாக பல வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போல அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி எந்த காரணத்தை கொண்டு வெளியே விடக்கூடாது என்பதில் அமலாக்கத்துறை உறுதியா இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதே போல செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் அசோக் குமார் ஒரு ஆண்டுக்கும் மேலாக தலைமறைவா இருக்கிறார். ஆனா அவரை தமிழ்நாட்டுடைய காவல்துறை கண்டுபிடிக்கவே முடியல. ஒருவேளை அவர் மண்ணுக்குள்ள இருப்பாரா அல்லது கடவுளோட சேர்ந்துட்டு இருப்பாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா பூமி மேல இருந்திருந்தா எந்த மூலையில இருந்தாலும் ஒரு ஆண்டுல தேடி கண்டுபிடிச்சு இருக்க முடியும். ஏன்னா தமிழக போலீஸ் வந்துட்டு ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரான ஒரு போலீஸ். அப்படிப்பட்ட வலிமை மிக்க ஆற்றல் மிக்க ஒரு காவல்துறை தமிழக காவல்துறை. இந்த காவல்துறையாலேயே செந்தில் பாலாஜியை பிடித்து நீதிமன்றத்தின் முன் நேர் நிறுத்த முடியல அப்படின்னா, நீங்கெல்லாம் வந்துட்டு ஸ்காட்லாந்து காவல்துறையோட தமிழக காவல்துறையை ஒப்பிட்டு எந்த இடத்துலையும் எந்த மேடையிலையும் தமிழ்நாட்டு முதலமைச்சரோ தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களோ பேசாதீங்க. அசோக் குமாருங்கிற ஒரு அமைச்சருடைய தம்பி, அவர் மீது வந்துட்டு அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கின் அடிப்படையில் அவரை பிடிச்சு நீதிமன்றத்தில் நேர் நிறுத்த முடியல ஒரு தமிழ்நாடு காவல்துறையாலனா காவல்துறை எதுக்கு இருக்குது அப்படின்னு தெரியல. அதே போல இந்த காவல்துறைக்கு ஆண்டுதோறும் லட்ச லட்சமான மக்கள் வரி பணத்துல இருந்துதான் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. அப்படி மக்கள் வரி பணத்தை சம்பளமா வாங்குற இந்த தமிழக காவல்துறை அவர்களுடைய உண்மையான வேலை, நேர்மையான வேலை எது அப்படின்னா, தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்ட முன்னாள் அமைச்சர் அவருடைய தம்பி தமிழக மக்களிடம் வேலை வாங்கி தருவதாக கோடிகள் ஏமாற்றியதாகத்தான் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் செந்தில் பாலாஜி இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். இப்படிப்பட்ட செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக் குமார் செந்தில் பாலாஜிக்கு அத்தனை வழிகளிலும் உடந்தையாக இருந்தது மட்டுமில்லாம கரூர்ல இருபது கிரவுண்டு நிலத்தில கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சொகுசு பங்களாவை கட்டுவதற்கு பல நூறு கோடிகள் எங்கிருந்து வந்தது என்ற கேள்வி அமலாக்கத்துறை முன்வைத்து கேள்வி எழுப்பி வாய் மூடுவதற்கு முன்பாக செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக் குமார் எஸ்கேப். அது இன்றையோ நேற்றோ நடக்கல, குறைந்தது ஆண்டுகள் கடந்து விட்டது. செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு உள்ள போட்டே ஒன்றரை வருஷம் ஆக போகுது. இப்படிப்பட்ட இந்த குற்ற வழக்குகளில் இருக்கின்ற ஒரு குற்றவாளியை கூட இந்த தமிழக காவல்துறை பிடித்து கொண்டு வந்து நீதியின் முன் நேர் நிறுத்த முடியவில்லை அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு காவல்துறையை பத்தியா நம்ம பேசிட்டு இருக்கணும். நேற்று வேலூர்ல ஒரு காவல்துறை அதிகாரி சாதாரணமா பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுக்கிற ஒரு பேசஞ்சரை பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறாரு சரமாரியா.
செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் காணாம போய் வருஷத்துக்கு மேலாவது, எங்க இருக்கிறாருன்னு தெரியல. அவர் அவர் மீது ஏராளமான கிரிமினல் வழக்குகள் இருக்கிறது. அவரை கொண்டு வந்து நீதியின் முன் நிறுத்துறது, அவரை கொண்டு போய் ஜட்ஜி முன்னாடி நேர் நிறுத்துறது, இதுக்கெல்லாம் இந்த காவல்துறைக்கு திராணி இல்லையா? சாமானிய ஏழை மக்கள் ஏமாந்து எங்கனா இருந்தா அவங்கள பிடிச்சி அடிச்சிருவீங்க. என்னத்தை சொல்ல, தமிழ்நாட்டு மக்களை தான் நான் குற்றம் சொல்லணும். திரும்ப திரும்ப எங்க போய் வந்தாலும் குற்றம் யாரை சொல்லணும்னா தமிழ்நாட்டு மக்களை தான் சொல்லணும். இந்த முப்பத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் செய்த குற்றத்துக்காக நூறு விழுக்காடு மக்களும் அந்த தண்டனையை அனுபவிக்கிறாங்க தமிழ்நாட்டில். இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது, இனியாவது திருந்துவீங்களான்னு பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.